வணக்கம். எங்கேயோ மலங்காட்டுக்குள்ளே போயிட்டுருக்குறாங்க அப்படின்னு தான் யோசிக்கிறீங்க. எங்கேயும் இல்லைங்க, இன்றைக்கி வந்து ஒரு தோட்டத்துக்கு போயிட்டுருக்குறோம். ஸோ இங்கே palani ulavar Santhi வசந்தம் பால் பண்ணைன்னு சொல்லிட்டு ஒன்று வச்சுருப்பாங்க. தோட்டத்து பசும்பால் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு palani ulavar Santhi ஸ்டால் போட்டிருப்பாங்க. அவங்களோட தோட்டத்துக்கு தான் நாம் இப்போ போயிட்டுருக்குறோம். அவங்க பார்த்தீங்க அப்படின்னா பெரிய மாட்டு பண்ணை வச்சுருக்குறாங்க. அவங்களுக்கு தோட்டம் தோறம்னு இருக்குது. அவங்களோட தோட்டத்துக்குள்ளே தான் இப்போ போயிட்டுருக்குறோம். மாடு கன்றுகளே ஏகப்பட்டது இருக்குது. ஒரு நாளைக்கு பார்த்தீங்க அப்படின்னா 250 லிட்டர் வந்து பால் கறக்குறாங்க. அதை வந்து நம்ம palani க்கு கொண்டு வந்து palani மக்களுக்கு தான் ஊற்றுறாங்க. ஒரு லிட்ரு வந்து 56 ரூபாய்க்கு இவங்க சுத்தமான பசும்பால் வந்து சேல் பண்ணுறாங்க. ஸோ இது எப்படி வந்து ஒவ்வொரு நாளும் இவங்க இந்த பாலை வந்து கறந்து கொண்டு வர்றாங்க, இவங்களுடைய ஒரு டேவுடைய லைஃப் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் தோட்டத்துக்காரர்கிட்ட வந்து நம்ம இதெல்லாம் வந்து எப்படி செயல்படுத்துகிறாங்க, இதுக்கு பின்னாடி எவ்வளோ பெரிய உழைப்பு இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஃபுல்லாக நம்ம பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இந்த வசந்தம் தோட்டத்து பசும்பால் கடை பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ulavar Santhi ஆப்போசிட்லேயே இருக்குது. ஸோ இவங்களுக்கு இன்னொரு கிளையும் இருக்குதுங்க. மாரியம்மன் கோயில் மூலக்கடை இருக்குது இல்லைங்களா, அந்த இடத்துல வந்து அவங்க இன்னொரு கிளையும் வச்சுருக்கிறாங்க. ஸோ நம்ம palaniக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா 15 வருஷமாக இவங்க இந்த பால் வந்து ஊற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்ககிட்ட பால் மட்டும் இல்லைங்க, வெண்ணெய், பால்கோவா, நெய், அது போக உங்களுக்கு வந்து வெண்ணெய் அதுவும் கொடுக்குறாங்க. காலையில் ஈவினிங்கு இட்லி மாவு, தோசை மாவுலாம் கிடைக்கும். அது போக உங்களுக்கு வந்து அங்கே செக்கில் ஆட்டின எண்ணெய், தேன், இது எல்லாமே வந்து வசந்தம் பசுமாட்டு பால் அங்கே வந்து உங்களுக்கு அந்த ஸ்டாலில் அவைலபிளாக இருக்குங்க. முக்கியமாக சுட சுட பால்கோவா அங்கேயே செஞ்சு ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் வந்து சாப்பிட்டு வரலாம். ஸ்டாலில் உங்களுக்கு எப்போவுமே அவைலபிளாக இருக்கும். மார்னிங் அண்ட் ஈவினிங் டைம் வந்தீங்கன்னா உங்களுக்கு சுட சுட கொடுத்துருவாங்க. ஸோ இது சம்மந்தப்பட்ட மேற்கண்ட தகவல்களை தோட்டத்துக்காரரை கேட்டு நாம் வந்து தெரிஞ்சுக்குவோம். சார் வணக்கம். சார்.
அண்ணா வணக்கங்கண்ணா.
சார் உங்கள் பேர் சொல்லுங்கள்.
தங்கவேலுங்கண்ணா.
தங்கவேலா. நீங்கள் இந்த வசந்தம் மாட்டுப்பால் பண்ணைன்னு சொல்லிட்டு நம்ம ulavar Santhi வச்சுருக்கிறீங்க.
ஆமாங்கண்ணா. ஆமாங்கண்ணா, ஆமாங்க ஆமாங்க.
ஸோ இதுதான் நம்ம பண்ணை இல்லைங்களா?
இதோ நம்ம பண்ணைங்க.
எத்தனை மாடு இருக்குங்கண்ணா?
அண்ணா இப்போ 30 மாடு இருக்குதுங்க.
30 கறவை மாடு.
கறவை மாடு 25 கறவை, 5 மாடு செனாய்.
சரிங்க. கன்று எத்தனை இருக்குங்க?
கன்று 15 கன்று இருக்குது. ஆமாம்.
15 கன்று இருக்குது. ஓகே. எத்தனை ஏக்கருங்கண்ணா உங்களுக்கு?
ஆனால் ஏக்கர் வந்து எங்களுக்கு வந்து இப்போது இதில் வந்து ஒரு 18 ஏக்கர் இருக்குங்கண்ணா.
Okay okay okay. இப்போ இதுக்கு மாட்டுக்கு தீவனமெல்லாம் வந்து நம்ம தோட்டத்துலேருந்து எடுத்துக்க என்ன விளையுது இப்போ உங்களுக்கு தோட்டத்தில்?
ஆமாம், தோட்டத்தில் இருந்ததுண்ணா. எங்களுக்கு வேறு இப்போங்க வெள்ளை மக்காச்சோளம் தட்டுங்க, மக்காச்சோளம் போட்டுருக்குறோம்.
சரிங்க. வரும்போது வந்தது தான் அது எல்லாமே உங்களுக்கு தான். ம் ம்
ஆமாம் ஆமாம். மக்காச்சோளம், வெள்ளைச்சோளம், கம்பு இந்த மாதிரி ஐட்டம் போட்டுக்கிறது.
ம் போடுறீங்க.
பூரா அந்த தீவனம் பூரா தரமாக இருக்குங்கண்ணா.
சூப்பர். ஸோ பால் வந்து நல்லா தரமாக இருக்கும். இப்போ எவ்வளோ லிட்டர் எவ்வளோ பால் கொடுக்குறீங்க?
இப்போ நாங்கள் வந்து லிட்டரு 56 ரூபாய்க்கு கொடுக்குறோங்கண்ணா.
நம்ம அங்கே பண்ணையில் நம்ம வாங்கினோம்னா 56 ரூபா.
56 ரூபாங்க.
வீடுகளுக்கு வேணும்னாலும் நம்ம உங்களுக்கு கால் பண்ணால் பேசிக்கிங்க இல்லைங்களா?
ஆ கொடுப்போம் கொடுப்போம். ஆ கொண்டு சரி, பால் கோவா போடுறோம்.
அது போக நம்ம பால் கோவாவும் சேல் பண்ணுறோம். பால் கோவா எவ்வளோங்கண்ணா ஒரு லிட்டர், ஒரு கிலோ?
ஒரு கிலோ 400 ரூபாங்கண்ணா.
சரி. நெய் ஒரு லிட்டர் எவ்வளோங்க?
640ங்க.
640.
ஆ
ஓகே. ஒரு நாளைக்கு மேக்ஸிமம் நீங்கள் இங்கே எவ்வளோ பால் வந்து கறக்குறீங்கண்ணா?
ஆனால் இங்கே நம்மளோட பால் வந்து ஒரு மேக்ஸிமம் வந்து ஒரு நேரத்துக்கு 130 120 வருங்க.
ம் ம் ஒரு நேரத்துக்கு.
ஒரு நேரத்துக்கு 250 240 லிட்ரு ஒரு நாளைக்கு கணக்கு வருங்க.
ஒரு நாளைக்கு வந்து ஒரு நாளைக்கு 250 லிட்டரு கணக்கு வரும். Okay okay okay.
அப்புறம் நம்ம தம்பி இது இருக்குது அங்கே, அது ஒரு தம்பி தான், நம்ம தம்பி தானே.
பக்கத்தில் இருக்க தோட்டங்க. சரி சார்.
சரி சரி சரி. முன்னாடி கட்டியிருந்த மாடு.
முன்னாடி ஆமாம், அது தம்பி தானுங்க.
ஆ ஆ ஆ.
அதுவும் நான் தான் எடுத்துகிட்டு போவேன்.
ஓ, அந்த பால் நீங்கள் தாங்க அங்கே தான் கொண்டு வந்துடுவீங்க டெய்லி காலையில் சாயந்தரமும் அங்கே.
ஆமாம், நான் தான் எடுத்து அங்கே தான் கொண்டு வருவோம் வரோம் அங்கே.
பால்கோவா எத்தனை மணிலேருந்து எத்தனை மணி வரைக்கும் கிடைக்குங்கண்ணா?
அண்ணா பால்கோவா வந்துங்க, அதாவது நாங்கள் ஒரு 11 மணிக்கு 10 மணிக்கு ஆரம்பிப்போம்.
ம்
10-11 மணிக்கு போட்டோம்னா அப்புறம் சாயந்தரம் ஒரு 5, 6 5 மணிலேருந்து 5:30 மணிக்கு கடை ஆரம்பிப்போம்.
ம்.
5:30 மணிலேருந்து நைட்டு 10 மணி வரைக்கும் கொடுப்போம்.
சரி சரி சரி. இப்போ அங்கே பால்கோவா மினிமம் என்ன ரேட்டுக்கு நம்ம தரோங்க? மினிமம் அளவுன்னா எவ்வளோ தருவீங்க?
100ங்கண்ணா.
100 கிராம். 100 கிராம் எவ்வளோ வருதுங்க?
40 ரூபாங்கண்ணா.
40 ரூபாய்க்கு வாங்கி அங்கேயே சாப்பிட்றதுனால சாப்பிட்டு.
40 அங்கேயே சாப்பிட்லாம், சூடாக கொடுப்போம்.
சூப்பர், ரைட். இப்போ உங்களுக்கு தோட்டத்துக்கே வந்து பால் வாங்குறதுனால வாங்கிக்கலாம்.
தாராளமாக வந்து வாங்கிக்கலாம், தாராளமாக வந்து தேடி கண்டுபிடிச்சி கொஞ்சம் நம்மளுது நல்லா மலையடி வரல லாஸ்ட்டு இயற்கையான சொல்லலாம்.
ஆ, ஆனால் என்ன உள்ளே தேடி கண்டுபிடிச்சி வர்றதா ரொம்ப கஷ்டம். நல்ல நல்ல இயற்கையான சூழலில்.
ஆமாங்க.
Super super. So இப்போ உங்களுக்கு வந்து இப்போ இதுக்கு தடுப்பூசியெல்லாம் போடுறதுக்கு இங்கேருந்து போகிறதுக்கு சிரமமாக இருக்காதா மாடுகளுக்கு கொண்டு?
ஆனால் மேக்சிமம் வராது. அதுமாதிரி இருந்தாலும் வந்துடுவாங்க டாக்டர், அவங்களே வந்துடுவாங்க.
ஓ, அவங்களே வந்து பண்ணிக்குவாங்க, அதனால் பிரச்சனை இல்லை. சூப்பர்.
பிரச்சனையே இல்லைங்க.
உங்களுக்கு தீவனத்துக்கும் பிரச்சனை இல்லை, இதுக்கும் இல்லை.
இதுக்கு பிரச்சனை இல்லைங்க.
நல்ல மாடுகளை ஆரோக்கியமான சூழலில்
ஆரோக்கியமாக எந்த இப்போ நோய் எதுவும் இல்லாத சுத்தமான.
எதுவுமே இல்லை. சுத்தமான மாட்டுப்பால் தான் இது.
ஆமாம் ஆமாங்க ஆமாம்.
இல்லை ஜெர்சி இல்லை இல்லைங்களா?
ஜெர்சி வாங்கினா அப்படின்னா இது இப்போ அதாவது இந்த 10 லிட்டரு 12 லிட்டரு கறக்கணுங்க அந்த மாதிரி இல்லைங்க.
அந்த மாதிரி இல்லை.
ஒரு அதாவது நான் கிட்டத்தட்ட இது ஒரு 7 லிட்டரு 8 லிட்டரு அந்த கண்டிஷன் அவ்வளோதான் கரை வரும்.
அளவாக தான் கறக்கும்.
அந்த கலரை வந்தாத்தே பால் நல்லா இருக்குங்க, தரமாக இருக்குது, குவாலிட்டியாக இருக்குது.
ம். நல்லா நல்ல குவாலிட்டியாக இருக்கும்.
அந்த 10 லிட்டரு 12 லிட்டரு கறக்கிறதெல்லாம் பால் வந்து அந்த குவாலிட்டி இருக்காதுங்க.
ம். சரி சரி சரி. சூப்பர். ஸோ இப்போ நீங்கள் வந்து சுத்தமான மாட்டுப்பால் வந்து நீங்கள் வாங்கணும் அப்படின்னா நேராக இவருடைய ஸ்டால் நம்ம உழவர் சந்தை கிட்ட இருக்குது, தங்கவேல் அண்ணனோடது.
உழவர் சந்தைகிட்ட ஒன்றுங்கன்னா மாரியம்மன் கோயிலுக்கு மாரி அங்கே ஒரு கிளை இருக்குங்க.
மாரியம் கோயிலுக்கு அங்கே ஒரு கிளை இருக்குது இல்லைங்களா? மாரியம் கோயில் கிட்ட ஒரு கிளை ஒன்று இருக்குதுங்க. ஸோ இவங்களுடைய ஃபோன் நம்பர் நான் டீட்டெயிலும் வந்து ஸ்க்ரீன்லேயே கொடுத்துருக்கேன், கால் பண்ணுங்கள். நேரடியாக ஸ்டாலுக்கு வந்தீங்கன்னா பால் கோவாவும் சாப்பிட்டுக்கலாம்.
பால்கோவாவும் சாப்பிடலாம்.
வந்து பாருங்கள். ஸோ எல்லா ஐட்டமும் பால்லேருந்து
பால்கோவா, மாவு, இட்லி மாவு, தோசை மாவு, இட்லி மாவு, தோசை மாவு எல்லாம் எல்லாம்
அதெல்லாமே நான் சொல்லியிருக்கிறேங்க. ஸோ பால்லேருந்து மதிப்பூட்டக்கூடிய பொருட்கள் எல்லாமே வந்து நீங்கள் பண்ணுறீங்க.
எல்லாமே எல்லாமே பண்ணுறோம்.
ஸோ நெய், அது போக உங்களுக்கு வந்து பால்கோவா, இது எல்லாமே வெண்ணெயும் கிடைக்கும்.
வெண்ணெய் கிடைக்கும், வெண்ணெயும் கிடைக்கும்.
ஓ, ஸோ வாங்க, நீங்கள் ஸ்டாலுக்கு வாங்க. இந்த பொருட்கள் எல்லாமே நீங்கள் நல்ல தரமாக வாங்கிட்டு போகலாம். அப்படியே போய் இவங்க பண்ணை உள்ள சுற்றி பார்த்துட்டு வரலாம். வாங்க போகலாம். உள்ளே என்ன நல்லா ப்ராசஸ் நடக்குது, அதே மாதிரி இவங்க தோட்டத்திலேயே வந்து விளையிற விஷயங்களை தான் வந்து இவங்க மாடுகளுக்கு தீவனமாக போடுறாங்க. ஸோ இந்த தட்டை, சோளம், இந்த புல்லுக, இந்த ஐட்டம் பூரா உங்களுக்கு வந்து இவங்ககிட்ட விளையிறத தீவனமெல்லாம் இவங்க வெளியே எங்கேயுமே வாங்குறதில்ல. இயற்கையாகவே இவங்களுக்கு வந்து மாடுகளுக்கு தீவனம் போடுறதுனால நல்ல பால் சத்தாகவும் தரமாகவும் இருக்குதுங்க. ஒரு நேரத்துக்கு காலையில் ஒரு 120 125 லிட்டர் வந்து பால் கறக்குறாங்க. அதேமாதிரி ஈவினிங்கும் 100 125 லிட்டர் வந்து உங்களுக்கு பால் வந்துடுது. மொத்தமாக ஒரு நாளைக்கு 250 லிட்டருக்கு பக்கம் இவங்க கறந்து கொண்டு வந்து Palani க்குள்ளே தான் ஃபுல்லாகவே வியாபாரம் பண்ணுறாங்க. ஸோ இதிலேருந்து வரக்கூடிய மதிப்பு கூட்டு பொருட்களையுமே வந்து அவங்க அங்கேயே தான் சேல் பண்ணுறாங்க. பால், பால்கோவா, அதிலேருந்து வர வெண்ணெய், தயிர் எல்லா ஐட்டமும் சேல் பண்ணுறாங்க. ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாடுகளுக்கு தீவனம் வெட்டுற இடம் தான் இது. ஸோ இவங்க காட்டுக்குள்ளேயே விளையிறத பூரா வந்து தட்டாங்கிட்டா எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து அரைச்சி அந்த புண்ணாக்கு கிண்ணாக்கு எல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்குறாங்க. எல்லாமே இவங்க பூமியிலேயே விளையிறதுன்னு அப்படிங்கிறனால உங்களுக்கு வந்து அந்த இயற்கையாக கிடைக்கிற சத்துக்கள் அத்தனையுமே கிடைக்கும். மாடு எவ்வளோ ஆரோக்கியமாக இருக்குதோ அந்த அளவுக்கு பால் வந்து சாப்பிட்றவங்களுக்கு ஹெல்த்தியாக இருக்கும். குழந்தைகளுக்கு முக்கியமாக ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். நம்ம வீட்டில் ஒரு நேரம் பால் வரல அப்படின்னா என்ன பாடு படுறவங்க. ஆனால் அந்த ஒரு நேரம் பால் ஒரு வீட்டுக்கு வந்து ஊற்றுறதோ இல்லை கொண்டாந்து அந்த கடைகளில் வந்து அவங்க வச்சு வியாபாரம் பண்ணுறதுக்கு பின்னாடி மிகப்பெரிய உழைப்பு இருக்குதுங்க. காலையில் 3 மணிக்கு எந்திரிச்சாங்கன்னா தான் 6 மணி 5:30 மணிக்கெல்லாம் வந்து பாலை நம்ம பழனிக்குள்ளே கொண்டு வர முடியும். அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த இப்போ பாலெல்லாம் கறந்து ஊற்றிட்டு இருக்கிறாங்களே, இது ஒரு 3:30 4 மணி இருக்குங்க. அதுக்கப்புறம் இங்கேருந்து எல்லா பாலையும் கொண்டாந்து அங்கே நம்ம பழனிக்குள்ளே சேர்த்துனோம்னா 5 மணி ஆயிரும். 5 மணிலேருந்து 5, 5:30லேருந்து பால் உங்களுக்கு வந்து 9 மணி வரைக்கும் அங்கே சேலில் இருக்குது. இப்போ கொண்டு வர 120 லிட்டர் பால் அப்படியே வந்து உங்களுக்கு சேல் ஆயிரும். இதாங்க வசந்தம் இப்போ தோட்டத்து பசும்பால் கடை வந்து ulavar Santhi கிட்ட இருக்கிறது தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. நம்ம எம்எல்ஏ ஆஃபீஸ்க்கு ஆப்போசிட்டில் இருக்கும். ஸோ வந்தீங்கனாலே உங்களுக்கு ரோட்டு மேலேயே, மெயின் ரோட்டு மேலேயே நீங்கள் பார்த்தோன்னே தெரியும். கரெக்டாக அந்த ஸ்பீடு பிரேக்குக்கு நேராக இருக்கும் உங்களுக்கு. ஸோ நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட பால்லேருந்து வரக்கூடிய எல்லா ப்ராடக்ட்டுமே இருக்குது. முக்கியமாக காலையில் வந்தீங்கன்னா பால்கோவா வந்து சுட சுட கொடுப்பாங்க. ஈவினிங்கும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். அது போக உங்களுக்கு செக்கு எண்ணெய், நெய், வெண்ணெய், தயிர், மாவு, இட்லி மாவு பாக்கெட்டுகள் இது எல்லாமே உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அங்கே தோட்டத்திலேருந்து கறந்துட்டு வந்த பாலை சேலுக்கு தனியாக வச்சுருக்குறாங்க பாக்கெட்டில் போட்டு. அது போக வந்து இவங்க டெய்லி 20 லிட்டரு பாலுக்கு பக்கம் ஊற்றி பால்கோவா பண்ணிடுறாங்க. ஸோ அதுக்கு தேவைப்படக்கூடிய நெய் எல்லாமே அவங்க தோட்டத்துலேருந்தே அந்த பால்லேருந்து கொண்டு வந்ததுனால நல்ல தரமான பால்கோவா சுவையாக உங்களுக்கு கிடைக்கும். ஒரு கிலோ பால்கோவா பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 400 ருபீஸ் வருதுங்க. நீங்கள் ஒரு 100 கிராம்ஸ் வாங்கி இங்கேயே சாப்பிட்ற மாதிரி இருந்தால் உங்களுக்கு ஜஸ்ட் ஒரு 40 ருபீஸ் தான் வரும். பல்காக நீங்கள் ஆர்டர் பண்ணணும், ஏதாவது கல்யாணம் அந்த மாதிரி பெரிய காரியங்களுக்கு உங்களுக்கு மங்களகரமான விஷயங்களுக்கெல்லாம் ஆர்டர் பண்ணணும், கோயிலுக்கெல்லாம் வேணும் அப்படின்னா பால் இந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் வந்து பல்காக ஆர்டர் பண்ணணும்னா அவங்க நம்பர் ஸ்க்ரீன்லேயே கொடுத்துருக்கேன். பால்கோவா வேணும்னாலும் நீங்கள் பல்காக இவங்ககிட்ட ஆர்டர் பண்ணிக்கலாம். பால்கோவா கிண்டுறது தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. கிட்டத்தட்ட ஒரு 1.5 மணி நேரம் இந்த பாலை வந்து இப்படியே கிண்டிக்கிட்டே இருந்தால் தான் உங்களுக்கு சுண்டி வரும். ஸோ 20 லிட்டர் பாலை வந்து இப்போ சுண்டை காய்ச்சிருக்கிறாங்க. இதுக்கப்புறம் உங்களுக்கு சர்க்கரை, நெய், ஏலக்காய் பொடி இதெல்லாம் போட்டாங்க அப்படின்னா பால்கோவா வந்து பிரமாதமாக ரெடி ஆயிருங்க. ஒரு மணி நேரத்துலேருந்து 1.5 மணி நேரம் வரைக்கும் இந்த சட்டுவத்தை அப்படியே நிறுத்தாமல் அந்த பாலை வந்து கிளறிக்கிட்டே இருந்தால் தான் இந்த பக்குவம் கிடைக்குங்க. நம்ம இந்த வீடியோ எடிட் பண்ணிட்டனால அவ்வளோ டைம் நம்ம காட்ட முடியாதுங்கிறனால கம்மி பண்ணியிருக்கிறோம். ஸோ இப்போ பால்கோவா பிரமாதமாக ரெடி ஆயிடுச்சு. ஒரு தட்டில் வந்து நெய்யை ஊற்றி அப்படியே சுட சுட பால்கோவா போட்டு கொண்டாந்து வியாபாரத்துக்கு வச்சுருவாங்க. அவ்வளவு மணமாக இருக்குது.
ஸோ நீங்கள் ulavar Santhi இந்த பக்கமாக வந்தீங்க அப்படின்னா எம்எல்ஏ ஆஃபீஸ்க்கு ஆப்போசிட்டில் உங்களுக்கு இந்த வசந்தம் தோட்டத்து பசும்பால் வந்து கிடைக்கும். சுத்தமான பசும்பாலுங்க. ஒரு லிட்டரு 56 ரூபா. அது போக பால்கோவா, நெய், வெண்ணெய், தயிர், இந்த பால் சம்மந்தப்பட்ட அனைத்தும் உங்களுக்கு இங்கே அவைலபிளாக இருக்குது. ஸோ வாங்க, பால்கோவா சுவையாக சாப்பிடணும் அப்படின்னா உங்களுக்கு அருமையான ஒரு இடம். முக்கியமாக பால், தரமான பால் வாங்கி பிரமாதமாக டீ காப்பியெல்லாம் போட்டு சாப்பிடணும்னா நல்ல ஒரு அருமையான சாய்ஸ் தான் இந்த வசந்தம் தோட்டத்து பசும்பால் கடைங்க. அவங்களோட பண்ணை எல்லாமே பார்த்துருப்பீங்க. மாடுகளெல்லாம் வச்சு எப்படி பால்லாம் வந்து கறக்குறாங்க அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ஸோ வாங்க, ஒரு தடவை வாங்கி சுவைச்சு பாருங்கள். பால்லாம் எப்படி இருக்குது, எவ்வளோ தரமாக இருக்குன்னு வந்து வாங்கி ஒரு தடவை டீ காப்பி போட்டு பாருங்கள். மாவு ஐட்டங்களும் இவங்ககிட்ட அவைலபிளாக இருக்குதுங்க. ஸோ நம்மளும் பாலும் மாவும் வாங்கிட்டு வந்துட்டோம். நீங்கள் ஏதாவது பற்றின என்கொயரியோ இல்லை வேறு ஏதாவது பல்காக ஆர்டர் பண்ணணும் அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து ஸ்க்ரீன்லேயே அவங்க நம்பர் இருக்குது, கால் பண்ணுங்கள். உங்களுக்கான தகவல்கள் அனைத்தையுமே வந்து சொல்லுவாங்க. டோர் டெலிவரியுமே உங்களுக்கு பண்ணி கொடுப்பாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னும் பல வீடியோக்களை மீண்டும் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.